நாங்க சோசியல் மீடியால பதிவு போட ஆரம்பிச்சதுல இருந்து பல பேர் வந்து நாங்களும் ஏதாவது ஒரு விதத்துல துளிகள் அமைப்போட சேர்ந்து பயணிக்கணும், கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு பல கமெண்ட்ஸ், பல ஃபோன் கால் மூலமா இயற்கை மேல இருக்கிற அந்த காதலை வெளிப்படுத்திட்டு வந்துட்டே இருக்கீங்க. நிறைய பேர் கான்ட்ரிபியூட்டும் பண்ணியிருக்கீங்க. முதல்ல உங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. உங்ககிட்ட இன்னொரு சந்தோஷமான விஷயத்தை நாங்க சொல்லணுங்க. அறுபத்தி ரெண்டு ஏக்கர்ல பத்தாயிரம் மரங்கள் நடுவதற்கான ஒரு வாய்ப்பை இயற்கை இப்ப நமக்கு வழங்கி இருக்குதுங்க. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறத இப்ப நான் கடமையா நாங்க நினைக்கிறோம். காங்கயம் பக்கத்துல காடையூர்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல காடையீஸ்வரன் அப்படின்னு ஒரு கோவில். அந்த கோவிலை சுற்றி ஒரு முப்பத்தி ஐந்து ஏக்கர் காலி இடம் இருக்குதுங்க. இன்னொரு பக்கம் காங்கயம் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சேர்ந்த ஒரு பத்து ஏக்கர் பூமி இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற அந்த பூமியும், தாராபுரம் பக்கத்துல சிறுகிணறு கிராமத்துல வெள்ளியம்பாளையம் அப்படின்னு ஒரு ஊருங்க. அங்க ஒரு பதினேழு ஏக்கர் நிலம், அது கால்நடைத்துறைக்கு சேர்ந்த பூமிங்க. அங்கேயும் நம்ம மரம் நட்டு வளர்க்கறதுக்கு அந்த பூமியை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பூமியும் சேர்ந்து அறுபத்தி ரெண்டு ஏக்கர் வருதுங்க. இங்க நாங்க ஒரு பத்தாயிரம் மரங்கள் நட முடியும். அதற்கான பூமி பூஜை வந்துங்க காடையீஸ்வரன் கோவில்ல சிறப்பா நடந்து முடிஞ்சுது. முதல் கட்ட பணியையும் நாங்க துவக்கிட்டோம். உங்கள பல பேருக்கு தெரியும், எங்களுடைய இலக்கு எண்ணிக்கை மட்டும் இல்லைங்க. நாங்க நடுற ஒவ்வொரு மரங்களும் சுமார் ஒரு இருநூறு முந்நூறு வருஷமாவது வாழணும். வாழ்ந்து நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கும் அது பலனளிக்கணும். அதற்காகத்தாங்க நாங்க அந்தந்த ஊருக்கும் அந்தந்த மண்ணுக்கும் ஏற்ற நாட்டு மரங்களை மட்டும் நாங்க நடுறோம். அதுக்காகத்தான் செடிகளை நாங்க நடாம மூன்று இல்ல ஐந்து வருடமான பெரிய பெரிய மரங்களை நாங்க நடுறோம். மரங்களை நட்டு அந்த மரங்கள் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும் வரை நாங்க அதை பராமரிக்கிறோம். அதன்படி பார்த்தாங்க மொத்தம் அறுபத்தி ரெண்டு ஏக்கர்ல பத்தாயிரம் மரங்கள் நட்டு அடுத்த ஐந்து வருடங்கள் பராமரிக்கணுங்க. அதை சார்ந்து நிறைய பணிகள் இருக்குது இல்லைங்களா? Water source ரெடி பண்ணணும், Drip irrigation போடணும், சோலார் பேனல் போடணும், ஃபென்சிங் அமைக்கணும். இப்படி பராமரிப்பு வேலைகள் எல்லாம் சேர்த்து ஒரு மரத்துக்கு சராசரியாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுங்க. இந்த முயற்சி வந்துங்க வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே செயல்படுதுங்க. அதுக்குள்ள நிறைய அமைப்புகள் இருக்குது. அதுல ஒண்ணுதான் துளிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. என்ன ஒரு நல்ல விஷயம்னா, அறுபத்தி ரெண்டு ஏக்கர்ல பதினேழு ஏக்கரை மரம் நட்டு வளர்க்க ஆகிற செலவை தாராபுரத்தை சேர்ந்த அனிதா டெக்ஸ் நிறுவனத்தினுடைய என்ஜிஓ அமைப்பான ஆறுமுகம் அறக்கட்டளை பொறுப்பெடுத்திருக்காங்க. மீதி இருக்கிற நாற்பத்தி அஞ்சு ஏக்கர் பூமியில மரம் நடுவதற்கு இயற்கை மீது காதல் கொண்ட நீங்களும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனா உங்களால முடிந்த தொகையாகவோ அல்லது உங்க நிறுவனத்தோட சிஎஸ்ஆர் ஃபண்டாகவோ ஏதோ ஒரு விதமாக வழங்கி பசுமை காட்டை, ஒரு பசுமை வனத்தை உருவாக்குற பணியில நீங்களும் பங்கெடுத்துக்கணுங்க.